ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் TNPSC hall ticket எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கங்க உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்லேருந்து. அதில் போய் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற வெப்சைட் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வெப்சைட் நீங்கள் டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கிளிக் பண்ணிங்க. ஃபஸ்ட் அந்த வெப்சைட் போய்க்கிங்க. நீங்கள் எப்படி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியில் போய் தான் நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற பக்கத்தில் ரிஜிஸ்டர் யூசர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணோடனே அடுத்த ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன் டைம் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை போட்டுக்குங்க. ஆல்ரெடி நம்ம அப்ளிகேஷன் போடுறதுக்கு யூஸ் பண்ண அதே ஐடி யூஸ் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே பதிவு செய்தோர் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உங்களுடைய one time password and user ஐடியை போட்டு கேப்சாவை டைப் பண்ணி 7 அப்படிங்கிறது கொடுங்க. இப்போ ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஓப்பன் பண்ணீங்களோ அதேமாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க முதல் பார்க்கணும். கரண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். So we move current application. So அதை கிளிக் பண்ணோடனையும் லேட்டஸ்ட்டாக நீங்கள் என்ன அப்ளை பண்ணீங்க அந்த அப்ளிகேஷன்லாம் டிஸ்பிளே ஆகும். அதில் உங்களுடைய 1/2024 அப்ளிகேஷன் ஐடியை காப்பி பண்ணி அதை எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத லாஸ்ட் கார்னரில் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் ஐடி வந்து காப்பி பண்ணீங்களே, ஸோ அது அப்ளிகேஷன் நம்பர். ஸோ அந்த அப்ளிகேஷன் நம்பர் அதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய டேட்டா கொடுத்து டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இப்போ உங்கள் டவுன்லோட் ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு வியூ ஆகும். அதில் பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரிண்ட் கொடுக்கும்போது அதை சேவ் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். So download hall ticket view ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.